மகரம்க்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃபீமேல் எனர்ஜியாக இருக்காங்க, பெண் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்.
ஓகே. ம்.
இந்த குரு பெயர்ச்சியில் வந்து மணி ஏர்ன் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்.
ஓகே.
அண்ட் ப்ரெக்னென்சிக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்.
ம்.
ரெண்டுமே சூப்பராக இருக்குது. அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் மகர ஆண்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து பெண் மேலே பெருசாக, அவங்க ஒய்ஃப் மேலே பெருசாக நாட்டம் இல்லை, இல்லை லவர் மேலே பெருசாக இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டுறாங்க அப்படின்னும் போது இப்போ அவங்களுக்கு அந்த கனெக்ஷன் வரும்.
ம். ஓகே. ம். ஓகே.
குரு வந்து என்ன பண்ண போறார்? லவ் கொடுக்க போறார். மேபி 5ஆம் இடத்துல இருக்கலாம், அவர் நல்லதாக இருக்கலாம், நல்ல நட்சத்திரத்தில் இருக்கலாம், குரு பார்வைப்படலாம்.
ம். ம். ஓகே.
குரு இருக்கிற இடத்த கெடுப்பார், பட் பார்வை ரொம்ப நல்லது.
ம்.
ஸோ அவங்களுக்கு பாய்ஸுக்கு ஒய்ஃப் மேலே ஒரு ஈர்ப்பு, ஷேரிங், கேரிங், பரிமாற்றம் எல்லாமே இருக்குது, ரீயூனியன் எல்லாமே இருக்குது பாய்ஸ்க்கு.
ஓகே. ஆ.
கேர்ள்ஸ்க்கு வந்து earning, career and femininity, fertility சூப்பராக இருக்குது.
ம்.
இதில் இவங்க ஒரு லிம்போவில் இருப்பாங்க. ஆனால்
ஓகே.
ஒரு தேர்ட் பர்சனோட ஆப்ஷனும் வச்சுருக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஓகேங்களா? ஸோ இவங்களா இல்லை அவங்களா இந்த ஒரு இதில் இருக்கலாம்.
ஓகே.
இதில் என்னன்னா ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஒரு தேர்ட் பர்சன் மைண்டில் இருக்காங்கன்னா இப்போ டவுட் இருக்கலாம், இப்போ என் பர்சன் தான் என்னோட சோல்மேட்டா இல்லை கார்மிக்கா, அவங்க யார்?
ஓகே.
இப்போ புதுசாக அது வந்திருக்கு, சோல்மேட்டா கார்மிக்கா.
ம். ஓகே.
சோல்மேட்டை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். நம்மலாம் கல்யாணம் பண்ணும்போது யார் சோல்மேட்னா என்னன்னு கூட தெரியாது.
ஆமா.
அப்போ இப்போ யாருன்னா எல்லாருமே சோல்மேட் சர்ச்சிங்கில் தான் இருக்காங்க.
ஆமா.
ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் தேர்டாக வச்சுருக்கீங்களே, ரெண்டாவதாக வச்சுருக்கீங்களே ஒரு ஆப்ஷன், அவங்க உங்களோட சோல்மேட் கிடையாது, அவங்க உங்களோட ஃப்ரெண்ட்.
ம். ஓ. ஓகே.
இவங்க தான் அவங்களோட பார்ட்னர். அவங்க சோல்மேட்டாக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, 2 ஆஃப் கப்ஸ் அவங்க தான் அவங்களோட பார்ட்னர்.
ம். ஓகே.
காதல், ரீயூனியன், நிச்சயதார்த்தம் எல்லாம் வந்து வாய்ப்பு இருக்குது.
ம்.
இவங்களுக்கு உண்டான ஸ்விட்ச் வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா queen hanged cup, queen hanged cups.
Okay. Okay.
ஓகேங்களா?